Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் வச்சு சூப்பராக ஒரு sidedishrecipes தாங்க செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பூண்டு ஒரு பத்து பல் சேர்த்துருக்குறேங்க. நான் சின்னதாக இருக்கிறதுனால பத்து பல் அளவு சேர்த்துருக்குறேன். ஓரளவு பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் நாலு பல் சேர்த்திங்கன்னா கூட போதும். அதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயத்தோட அளவு ரொம்ப குறைவாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு மாதிரி கசப்புத்தன்மை வந்துடுங்க. வெந்தயத்தோட அளவு கரெக்டாக சேர்த்துக்கணும். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டுங்க. இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கால் கிலோ அளவு கத்திரிக்காவை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. கழுவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வறுபடாதுங்க. அதனால் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நல்லா சுண்டி வரணுங்க. நீங்கள் கரண்டியில் நசுக்கி பார்த்தீங்கன்னா இது போல் கத்திரிக்காய் நல்லா வெந்து இருக்கணுங்க. கத்திரிக்காய் வந்து ரெண்டாக கட் ஆகணும். அந்த அளவுக்கு வறுத்து விட்டுருணுங்க. இப்போ இதை இந்த மாதிரி வதங்கினதுக்கு பிறகு நல்லா ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது போல் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச பேஸ்ட் ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க, அப்புறமா தேவைப்படும். திருப்பியும் அதே பேன் எடுத்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பத்து சின்ன வெங்காயம் இது போல் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, வர மிளகா, அதையும் இதில் சேர்த்துட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இது வதங்கினதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா அதனுடைய பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு பிறகு மூணு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க, தனி மிளகாய்த்தூள். அதுக்கு பிறகு மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சாம்பார் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். அதுக்கு பிறகு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுக்கலாங்க. இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா கரைச்சி வச்சிடலாம், அப்புறமா தேவைப்படுங்க. அந்த தக்காளிக்கு லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. தக்காளியெல்லாம் நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வறுத்து அரைச்சி வச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாங்க. முழுமையாக எல்லா கத்திரிக்காயும் சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரையும் கழுவி இதிலேயே ஊற்றிக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி எடுத்துட்டு அதையும் இதில் முழுமையாக சேர்த்துக்கலாங்க. புளி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டு குழம்போட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாங்க. மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருங்க. அந்த ஸ்டேஜில் நீங்கள் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே சீக்கிரமாக கொதி வந்துடும். நம்ம வறுத்து தானே அரைச்சிருக்கிறோம், அதனால சீக்கிரமாக வெந்து வந்துருங்க. இது போல் நல்லா கொதி வந்துட்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மல்லித்தூள் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு வேணால் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இது போல் கெட்டியாக இருந்தால் இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவு கெட்டி வேணுமோ அந்த அளவு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சைடிஷ் ரெசிபி நீங்கள் எப்பவும் வைக்கிற கத்திரிக்காய் புளிக்குழம்பு பொரியல் போல் இல்லாமல் இது ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிகள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனல் Nandhu papa கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.